Velammal நடத்தும் மண்வாசனை கிராமிய திருவிழா இங்கே கோலாகலமாக நடந்திருக்கு. இங்கே வந்திருக்கிற அனைத்து விருந்தினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற குறிப்பாக சென்னை வாசிகளுக்கு இயற்கையிலேருந்து வரக்கூடிய அந்த ட்ரெடிஷ்னல் திங், நானுமே மரபியலில் படிக்கிறதுனால நான் கால்நடையிலே பார்க்குறோம், நம்மளோட நேட்டிவ் கேட்டல் படிப்படியாக அழிஞ்சு கொண்டே இருக்குது. ஸோ அதையும் மெயின்டைன் பண்ணோம். அதுக்குன்னு நம்ம ஹை ப்ரொடக்ஷன் ரைஸ் வெரைட்டிஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. அந்த வகையான traditional items, whether it is rice, whether it is மற்ற பொருட்கள், ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம நிறைய வந்து டெல்டா மாவட்டத்தில் இதுக்கு மதிப்புக்குரிய திரு நம்மாழ்வார் சார் எல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தார். அது தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க இப்போ இருக்கிற விவசாயிகளும். ஆனால் நம்ம இங்கே சென்னையில் அவ்வளோ தூரம் ஐடியா இல்லாமல் இருக்கோம். இப்போ கூட்டுறவு சங்கத்தில் மூலமாக கூட நம்ம வந்து கேட்டால் எல்லாரும் மணிப்பூர்லேருந்து கருப்பு அரிசி வருது சார் அப்படின்னு கேட்குறான். கருப்பு கவுனி நம்ம தமிழ்நாட்டிலே கிடைக்கிறதே, அது எதுக்கு மணிப்பூரில் அமேசானில் போய் நீ வாங்குற அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய லெவலில் இருக்கிறதுக்கான காரணம் not that நம்ம தெரியறதுக்குள்ள நிறைய பேருக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த வகையில் தான் இந்த பர்டிகுலர் எக்ஸிபிஷன் வந்து ரொம்ப ஒரு மிக முக்கியமான எக்ஸிபிஷன். பப்ளிக் இன்றைக்கி 10,000 பேர் வந்தால் இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது இதோட எதெல்லாம் அட்வான்டேஜஸ், வெதர் it is hair ஆயிலாக இருக்கட்டும், இல்லை பேம்பூவில் இருக்கக்கூடிய ப்ரெஷ்ஷாக இருக்கட்டும், இல்லையா ஆர்கானிக் ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை நேச்சுரலாக வரக்கூடிய இதாக இருக்கட்டும், இல்லையா வெரைட்டி ஆஃப் ரைஸாக இருக்கட்டும், அந்த பழமை வாய்ந்த இந்த பாரம்பரிய அனைத்து வகையான உணவுப் பொருட்களுக்கும் இன்னைக்கு கிராமிய திருவிழா வந்து ஒரு நல்ல முத்தாய்ப்பாக வாய்ப்பாக வந்திருக்கு. 10,000 பேர் வருவாங்க. காவல்துறை நண்பர்களும் இதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. நான் என்னோட பர்சனல் ரிக்வஸ்ட்டே உங்கள் எல்லாருக்கும், இது இல்லாமல் மார்க்கெட்டபிலிட்டி. என்னோட இன்னைக்கு கூட ஒரு நண்பர் வந்து சீட் காஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது டெஃபினட்டாக அதை எப்படி முறைப்படுத்தணுங்கிறத நம்ம பார்க்கலாம். பட் நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி ஒரு சினிமா பார்த்துட்டு நம்மளோட பாப்கார்ன் வந்து 150லேருந்து 200 ரூபாய்க்கு நம்ம வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அது உணவு இன்றைக்கி சிவகங்கையிலேருந்து இருக்காங்க, அங்கே விற்கக்கூடிய விலை ஒரு விவசாயிக்கு என்ன போகிறது, மிடில் மேனுக்கு எவ்வளோ போகிறது, அதுக்கப்புறம் ட்ரெடிஷ்னலாக ஃபைனல் ப்ராடக்ட் எவ்வளோ போகிறது, இதெல்லாம் திருத்தறதுக்கு தான் நம்ம எல்லோரும் சேர்ந்து பயன்படணும். எங்கள் துறை மூலமாக, இந்த துறை மூலமாக நம்மளோட கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற பகுதிகளுக்கு சென்று அங்கே நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது எப்படி எங்களோட சொசைட்டிஸ், ஒரு கூட்டுறவு சங்கங்கள் வந்து நம்மளால் ஏற்படுத்தக்கூடிய சங்கங்கள், அதில் உறுப்பினராக சொல்லி அங்கே இருக்கிற சொசைட்டி மூலமாக தனி அதுக்கு ஒரு இடம் வருது. அதே மாதிரி அமுதத்தில் இடம். ஸோ இதை நம்ம ஃபுல்லி ப்ராஃபிட் ஓரியன்டாக இல்லாமல், பிராண்ட் இல்லாமல், லோக்கலாக பிராண்ட் இருக்குது, ஆனால் அதுக்கு வெளிப்படையாக பப்ளிக் மார்க்கெட்டிங் இல்லையோ, அதுக்கு டெஃபினட்டாக உறுதுணையாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பு கிடைக்கும் போது இதோட பெருமையையும் நாங்கள் வந்து நேரடியாகவும் பத்திரிகை மூலமாக எடுத்து செல்வோம்னு சொல்லி விவசாயிகளுக்கு ஆராய்ச்சி செய்து அவர்களோட எப்படி கால்நடையில் வந்து நேச்சுரல் பிரீட்ஸ்க்கான பேசிக் ஃபார்மிங் வச்சுருக்கோம், அந்த இனம் அழிஞ்சு விடக்கூடாது என்ற காரணத்தினால். அதே மாதிரி விவசாயிகளுக்கும் அந்த மாதிரி இன்சென்டிவ்ஸ் இது பாரம்பரிய வகைகள் ப்ரிசர்வ் ஆகிறது ஒரு பக்கம், இன்னொன்று அதற்கான மார்க்கெட்டிங் இன்னொரு பக்கம், ரெண்டையுமே பண்ணி தேர்டு ஆராய்ச்சியில் இதை எல்லாத்தையும் பாதுகாப்பு அடுத்த ஜென்ரேஷனுக்கு ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அதற்கும் நம்ம உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி டெஃபினட்டாக எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. உங்கள் எல்லாம் அனைவரையும் சந்திக்க வாய்ப்பு கிடைச்சது. உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நிறைய பேர் வந்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கன்சியூமரிஸ்டிக் வேர்ல்டு அல்லது வந்து ஒரு உலகமயமாக்கப்பட்ட ஒரு நுகர்வு கலாச்சாரம் கொண்ட ஒரு பொருளாதாரத்தில் வந்து மற்றவர்கள் செய்ய தயங்குற, செய்ய முடியாத, அது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்று சொல்லக்கூடிய பல வேலைகளை செய்யக்கூடிய நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறீங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இங்கே பார்த்துருக்கக்கூடிய, இங்கே போட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டால்ஸ், அங்கே நீங்கள் வந்து காட்சிப்படுத்தக்கூடிய பொருட்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த தொழில் முனைவோர்கள்னு சொல்கிறத விட ஒரு நோக்கத்தோட மிக தேர்ந்தெடுக்கப்பட்ட, இயற்கையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர்களை இங்கே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசின் ஸ்டார்ட் அப் மிஷன் சார்பாக அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு நிதியம் ஒன்றை உருவாக்கினோம். அந்த நிதியத்தின் மூலமாக பங்கு முதலீட்டு வழியாக சில நிறுவனங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ கடந்த 1-2 வருடங்களில் ஒரு 40 நிறுவனங்களுக்கு வந்து முதலீடு செய்திருக்கிறோம். அதில் மண்வாசனை நிறுவனமும் ஒன்று என்பதை இந்த இடத்தில் மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக வந்து இந்த அறிவியல் அப்புறம் நம்ம இந்த மாதிரி பாரம்பரியம் இது பற்றிய ஒரு தொடர்ந்த ஒரு உரையாடல், ஒரு தொடர்ந்த வந்து ஒரு கருத்து மாறுபாடு, முரண்பாடுகள் வந்து சமூகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கு. அறிவியல் அப்படிங்கிறது வந்து ஒரு முடிந்த முடிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அது வந்து ஒரு ஃபைனல் கன்க்ளூஷன்னு சொல்ல முடியாது. ஆனால் அறிவியல்ங்கிறது உள்ளது உள்ளபடி, அப்ஜெக்டிவ் ரியாலிட்டின்னு சொல்லுவோம், உள்ளது உள்ளபடி காட்டக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் நம்பிக்கை அல்லது வந்து ஒரு சான்று இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஒரு சப்ஜெக்டிவ் விஷயம்னு சொல்லுவோம், மாற்றுதலுக்கு உள்ளானது. அறிவியலும் மாற்றுதலுக்கு அல்லது மாற்றங்களுக்கு உள்ளாகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி அல்ல. ஆனால் நம்பிக்கைக்கும் அறிவியலுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னா, அறிவியல் வந்து இது சரியில்லை அப்படின்னா ஏற்றுக்கொள்ளும், பட் நம்பிக்கை வந்து இது சரியில்லை அப்படின்னா ஏற்றுக்கொள்ள தயங்கும். இது ரெண்டு தான் மிகப்பெரிய வித்தியாசம். அப்போது இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான நிறுவனங்கள் பாரம்பரிய பொருட்கள், விவசாய, இயற்கை விவசாய பொருட்கள்லாம் பண்ணும்போது இது ரெண்டுக்குமான ஒரு சமன்பாடை நாம் வந்து கடைபிடிக்கணுங்கிறது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்வான வேண்டுகோள். அப்போ தான் வந்து நாம் இன்றைக்கு இருக்க சந்தை பொருளாதாரத்தில் நம்ம விருப்பப்படுகிறோமோ இல்லையோ, நாம் முதல்ல வந்து ஒரு சர்வைவ் பண்ணணும். அங்கே வந்து நம்ம வந்து உயிர்ப்போட இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அடுத்த அளவுக்கு அதை எடுத்துகிட்டு போக முடியும். அப்போ இந்த அறிவியல் எது, நம்பிக்கை எது, இது ரெண்டையும் பகுத்தறிஞ்சு அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய பொருட்களையோ சேவைகளையோ திட்டங்களையோ வகுத்து கொள்ள வேண்டியது வந்து ஒரு காலத்தின் கட்டாயம் அப்படிங்கிறது நான் இங்கே வந்து ரொம்ப கொஞ்சம் ஆணித்தரமாகவே சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நான் நிறைய இந்த ஸ்டார்ட் அப் மிஷனில் இருந்து அதுக்கு முன்னாடியும் கூட வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்பட்ட ராக்கெட் சயின்ஸில் ஒர்க் பண்ணவங்கலேருந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறவங்க வரைக்கும் நான் மீட் பண்ணுறேன். நிதி உதவி கேட்டோ அல்லது வந்து பல்வேறு உதவிகள் கேட்டோ நம்மளை வந்து மீட் பண்ணுறாங்க. சில பேரை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு கல்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு தீவிரமான ஒரு குழுவாக இயங்குறாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையை வந்து நாம் கொஞ்சம் கேள்விக்குட்படுத்தும் போது அது கோபமாக மாறுகிறது. அது வந்து கொஞ்சம் நாம் கொஞ்சம் பொறுமையாக மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயம். அறிவியலையும் நம்பிக்கையையும் கொஞ்சம் சமன்படுத்தி பார்க்கும்போது சந்தை வாய்ப்புகளுக்கு ஏற்ற ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்ய முடியும். உதாரணத்துக்கு வந்து ட்ரேசபிலிட்டின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு பொருள் ஆர்கானிக் பொருளா அப்படின்னா, ஏன்னா இந்த சமன்பாடு அல்லது இந்த பக்குவம் நம்ம இல்லை அல்லது இந்த பகுத்தறிவு இல்லை அப்படின்னா நிறைய போலிகள் உள்ளவாங்க. அதுதான் கடந்த ஒரு சில ஆண்டுகளாக வந்து இந்த ஆர்கானிக் மார்க்கெட்டில் ஒரு பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. யார் கரெக்டான சரியான ஆர்கானிக் ப்ராடக்ட் கொடுக்குறாங்க, யார் வந்து போலியான ஆர்கானிக் ப்ராடக்ட் கொடுக்குறாங்கன்னு அப்படிங்கிறது தெரியல. அப்போது ட்ரேசபிலிட்டின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. நீங்கள் எந்த ஃபார்மில் இதை விளைவிக்கிறீங்க, எங்கே வருது, எப்படி வருது, அதனுடைய பயணப்படக்கூடிய அந்த சப்ளை செயின் என்ன, இதெல்லாம் சொல்லக்கூடிய சில அறிவியல் பூர்வமான சாதனங்களும் எனக்கு இருக்குது. இதெல்லாம் சேர்த்து நம்ம பார்க்கும்போது நம் திட்டம் வந்து இன்னைக்கு இருக்க பொருளாதாரத்துக்கு, இன்னைக்கு இருக்க முதலீட்டு வாய்ப்புகளுக்கு அது உருவாகுது. அப்போ இந்த மாற்றத்தை உள்வாங்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு நாம் இந்த பாரம்பரியம், இயற்கை விவசாய பொருட்கள் இதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் முன் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோளாக இருக்கிறது.
ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இந்த கிராமிய திருவிழா நடத்தக்கூடிய அவசியம் என்னன்னு சொன்னால், இன்னைக்கு ICMR உடைய டேட்டா என்னன்னா, மெடிக்கல் ரிசர்ச் டேட்டா என்னென்ன சொல்லுதுன்னா, ஊட்டச்சத்து குறைபாடு, மால்நியூட்ரிஷன் நிறையா இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதோட விளைவாக 25% கடந்த வருடம் வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் பெருகிட்டு வருது. அது என்ன சார் நான் கம்யூனிகபிள்? புற்றுநோய், நீரிழிவு, கருத்தரிப்புல பிரச்சனை, தோல் வியாதி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நீங்கள் தொற்று நோய்ங்கிறது தான் நம்ம கண்டு பயந்தோம், அதை பற்றி பயப்படவே வேணாம். தொற்று அல்லாத நோயை பற்றி தான் இன்றைக்கி பெரிய பெரிய பொருளாதாரம் அதுக்குள்ளே விளையாடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, உழவர்கள் தன் பணியை சரியாக செய்யாததனால், உழவர்களுக்கு சரியான ஆலோசனை வழங்கப்படாததினால். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இது இயற்கை விவசாயிகளுக்கு கட்டுப்படுத்தாது. உதயசங்கர் இப்படிங்கிறீங்கல்ல, உங்களை கட்டுப்படுத்தாது. பெருவா நீங்கள் எவ்வளவு டேட்டா அமைச்சர் கேட்குறாங்க, எவ்வளவு பேர் இயற்கை விவசாயிகள் இருக்கீங்க அப்படின்னு. ரொம்ப ரொம்ப பர்சன்டேஜில் கம்மியாக இருக்கிறதுனால அவங்க ஜிடிபியை பற்றி பேசுகிறப்ப அதற்காக நம்ம ஃபர்னிஷ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். அதே மாதிரி என்கிட்ட விளையிறத, எனக்கு 25 ஏக்கர் நிலம், நானே தான் விற்கிறேன், வேறு எங்கேயும் நான் விற்கிறது கிடையாது. I am a marketer. அதனால தான் நான் சொல்கிறப்ப சொல்கிறேன், a farmer should be a ட்ரேடர்னு சொல்கிறேன். அதுக்கு தான் இந்த மாதிரியான கூட்டம். அதோட எக்ஸ்டென்ஷனாக நான் ட்ரெடிஷ்னல் நேச்சுரோபதிஸ்ட். நான் செலிப்ரிட்டிஸ் மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சாதாரண மனிதருக்கும் எல்லாருக்குமே வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து என்னுடைய மருத்துவ மையமே வெல்னஸ் சென்டர் தஞ்சாவூரில் இருக்குது. என் பையனும் நேச்சுரோபதி டாக்டர். அவங்களுக்கு நான் சொல்கிறதே, ஒரு பேஷண்ட் 5 வாட்டி தான் அவங்கள்ட்ட பேஷண்ட்டாக வரணும், 6வது வாட்டி நண்பராக வரணும். இல்லைன்னா மருத்துவம் தப்பு, இல்லைன்னா கடையை சாத்திரு. இது வந்து லைஃப் டாக்டரு, ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு வச்சுக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. மண் வாசனை இல்லாத மண்ணில் விளைஞ்சிச்சுன்னா நோயை உண்டு பண்ணும், ஊட்டச்சத்து இருக்காது. A food should be லோக்கலைஸ்ட்னு சொல்கிறோம். உள்ளூர் உணவு மட்டும்தான் ஊட்டம் நிறைந்ததாக இருக்கும். உள்ளூர் உணவு மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு பூரணமாக இருக்கும். இதை தயவு செய்து அறிவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் லண்டனில் பிறந்திருந்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் சாப்பிடுங்க. தமிழ்நாட்டில் பிறந்திருந்தீங்கன்னா எள்ளு எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கடலை எண்ணெயும் தான், வேற எண்ணெய் கிடையாது. எண்ணெய் சாப்பிடாம இருந்தால் உத்தமம், சாப்பிட்டா செக்கில் ஆட்டி சாப்பிட்டீங்கன்னா மத்தியமம், ரிஃபைண்ட் ஆயில் சாப்பிட்டீங்கன்னா அதர்மம். நீங்கள் தான் முடிவு பண்ணணும் சாப்பிடணுமா வேணாமான்னு. 2004 அரிசிக்கான year, the year of rice, Oryza sativa வந்து 2004. 2016 பல்சஸ், பருப்பு வகைகளுக்கான வருடம். 2021 கரிகாய்களுக்கான வருடம், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். 2023 சிறுதானியத்துக்கான வருடம். இந்த நாளை மட்டும் ஏன் சொல்கிறேன், மற்றதெல்லாம் எடுத்துட்டேன்னா இந்த நாளும் ரொம்ப முக்கியமானது. ஒரு அரிசி சாப்பிடணுன்னா அது பருப்போடு சேர்த்து சாப்பிடணும். அரிசி சாப்பிடணும்னா பருப்பு காய்கறியோடு சேர்த்து சாப்பிடணும். தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நெருக்கடி என்ன, நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டியுடைய 2013 ஆக்ட் படி இருக்கிறதுல 2022 ஃபோர்ட்டிஃபைட் ரைஸ் கொடுக்கணுங்கிற ஒரு இடைச்சர்களாக ஒரு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஏன் அந்த பொறுப்பு அவங்களுக்கு? உணவில் ஊட்டம் இல்லை, கால்சியம் இல்லை, அயன் இல்லை, பாஸ்பரஸ் இல்லை, ஜிங்க் இல்லை, இதுக்காக ஃபோர்ட்டிஃபைட் பண்றாங்க. பயோடைவர்சிட்டின்னு சொல்றோம் இல்லையா, பல்லுயிர் பெருக்கம்னு, அது இருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாது. மோனோகிராப்பிங்கிறதுனால தான் இவ்வளோ விஷயம். நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை ஐயாக்கள்லாம் பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறதுக்கு வந்தேன். அரிசி என்பது ஆகச்சிறந்த மருந்து. அரிசி இல்லாத சமூகம் அழிந்து கூட விடும்னு நான் பதிவு பண்ணுறேன். ஆனால் அது என்ன அரிசி? கிளைசமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்கிறோம். நிறைய பேர் வந்து ஆய்வுபடுத்தி ஆவணப்படுத்தி பேசுகிறாங்களா இல்லை ஒவ்வொரு கூட்டத்திலேருந்து தரவுகளை வாங்கி பேசுகிறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆவணப்படுத்தின விஷயங்கள்ல இது வரைக்கும் 8 அரிசியை ஆவணப்படுத்தியிருக்கு. 8 ரைசஸ். ஒன்று கருங்குருவை, அடுத்தது குள்ளங்கார், குடவாளை, மாப்பிள்ளை சம்பா, பெருங்கார், நீலஞ்சம்பா, காலா நமக், கருப்பு, அதாவது கவுனி, கருப்பு கவுனி இல்லை கவுனி. ஏன்னா கவுனியில் எவ்வளவு இருக்குன்னா கவுனின்னு ஒன்று இருக்கு, கருப்பு கவுனின்னு ஒன்று இருக்கு, சிகப்பு கவுனின்னு ஒன்று இருக்கு, பர்மா கவுனின்னு ஒன்று இருக்கு. இதில் ஆகச்சிறந்த ஊட்டம் பர்மா கவுனியில தான் இருக்கு. அதுக்கு அடுத்தது கருப்பு கவுனி. ஆனால் நம்மளுடைய அரிசி எது தெரியுமா? இது எல்லாத்த விட எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னே ஒன்றில் உட்கார்ந்துருக்கு, அது கருங்குருவை. எங்க போச்சு அது? மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அரங்கில் 100 அரிசி வகைகளை ஆவணப்படுத்தியிருக்காங்க மேனகா அவங்க. அதே மாதிரி 100 விதமான காய்கறிகளை பிரியாவுடைய உதவியோட அதையும் பயன்படுத்திருக்காங்க. 100 வெஜிடபிள்ஸ், 20 விதமான பருப்பு வகைகள். அப்ப ஒரு அரிசி என்பது காய்கறிகள், பருப்பு, இதை இணைந்த ஒரு இதாக இருக்கணும். அதை எப்படி சாப்பிட்றது, என்ன சாப்பிட்றது, எந்த அரிசி சாப்பிட்றது, எதை பார்த்தாலும் ஏதாச்சும் ரெண்டு மேடையில் ஒரு அரிசியை பேச்சாச்சுன்னா அதை பற்றி நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி போகக்கூடாது. அரிசின்னாலே that should be traditional unpolished. அதை மண்டையில வச்சுக்கணும். அது வெள்ளையில் இருக்குது, ஜெனட்டிக் கலர் வெள்ளையில் இருக்குது, கருப்பில் இருக்குது, பழுப்பில் இருக்குது, சிகப்பில் இருக்குது, பச்சை இருக்குது, ஜெனட்டிக் கலர் பச்சை இருக்குது, மஞ்சள் இருக்குது. அப்போ எது எப்போ கிடைக்குதோ அது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுங்க. இல்லை சுண்டல் மாதிரி வச்சுக்கிட்டு அவிச்சு சாப்பிடுங்க. அதோட சிறுதானியத்தையும் சேர்த்துக்குங்க, அரிசியும் சிறுதானியத்தையும் சேர்த்துக்குங்க, அதோட வெஜிடபிள்ஸ் போடுங்க, கூட்டாஞ்சோறு சாப்பிடுங்க. டெய்லியே கூட்டாஞ்சோறு, தினசரியே சின்ன பிள்ளைகளா இருக்கலாமே. நண்பர்களே, உடல் வேண்டுமென்றால் உயிர் வேண்டும், உயிர் வேண்டுமென்றால் உணவு வேண்டும். உணவு என்பது ஊட்டத்தை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அதற்கான இந்த கூட்டம். நீடு வாழ்க, நிறைந்து மகிழ்ந்து வாழ்க.
ஒரு 20-22 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு போஸ்டர் போட்டாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி ஷீலா ராணி சுங்கத்தப்ப சேர்மனாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த போஸ்டரில் என்ன இருந்துச்சு, ஒரு டைனிங் டேபிள், தட்டு, அதில் உணவு போட்டுட்டு கீழே ஒன்று எழுதியிருந்தாங்க, உங்களுக்கு நஞ்சிடுகிறார்கள், they are poisoning you அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த போஸ்டரை பார்த்தோன்னே எனக்கு உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சி ஆச்சு. ஏன்னா அரசு துறை போடக்கூடிய ஒரு போஸ்டர் இவ்வளவு ஒரு டேரிங்காக ஹார்ஷான ஒரு வேர்டிங்கில் வந்து ஒரு போஸ்டர் போட முடியுமா? ஏன்னா they are poisoning you, அவ்வளோதான். ஏன்னா பெஸ்டிசைட் பற்றி சொல்கிறக்காக தான் சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு பெஸ்டிசைடோடைய ரெசிடியூ நம்ம உடம்புக்குள்ளே போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு 6 மாதம், 8 மாதம், ஒரு வருஷம், இன்றைக்கி 2 வருஷம்லாம் பால் குடிக்கிறதா கிடையாது. ஒரு வருஷம் பால் குடிக்கிறது ரொம்ப, மாட்டு பால் குடிக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனாலும் ஒரு வருஷம் குடித்த பிறகு அந்த ஒரு வருஷம் அம்மா கொடுத்த பாலில் நம்ம உடம்பு வளர்ந்துச்சு. அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் வளர்ந்துருக்கும்ல. இது எதனால் வளர்ந்துச்சு அப்படின்னா விவசாயிகள் கொடுத்துருக்க உணவுனால் வளர்ந்துச்சு. அந்த விவசாயிகள் நம்ம அத்தனை பேருடைய ரெண்டாவது தாய். நம்ம அதை என்னைக்கு நினைக்கவே கிடையாது. விவசாயிகளை ரெண்டாவது தாய்ன்னு நாம் நினச்சிருந்தோம் அப்படின்னா இந்த விவசாய சூழலையும் விவசாயிகளுடைய சூழலையும் வேறையாக நாம் மாற்றி இருப்போம். அவன் இனிமேவாக நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். மூணாவதாக பேசணும்னு நினைக்கிறது, சாப்பிட்றத வந்து சாதாரணமாக வந்து ஒரு கல்ச்சுரல் ஆக்டிவிட்டியாக பார்த்துட்டு இருப்பாங்க. நாங்கள்லாம் அது வந்து கல்ச்சுரல் ஆக்டிவிட்டி மட்டும் கிடையாது, ஒரு political activity. Eating is a political activity. புரியுதுக்காக சொல்ல இருந்ததுன்னா, எனக்கு சோறு வேண்டான்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் வந்துடுவாங்க. அது பேர் உண்ணாவிரதம். சோறு வேண்டான்னு சொல்லி உட்காந்துதான். எனக்கு சோறு வேணும்னு நான் கொடி பிடிச்சாலும் வச்சுக்கங்களேன், அதுக்கும் வருவாங்க. It's politics. இது இன்னும் கொஞ்சம் வேறு விதம் சொன்னால், நாம் என்னென்னவெல்லாம் சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எப்படி ப்ராசஸ் பண்ண சாப்பிடணும், எங்கிருந்து வந்த சாப்பிடணும், யார் மூலமாக வர சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பாலிடிக்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. அது நமக்கு தெரியல, அது ஒரு ஹிடன் பாலிடிக்ஸ். அந்த பாலிடிக்ஸ் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்றைக்கி நம்முடைய உணவு, நீங்கள்லாம் சாப்பிடக்கூடிய உணவு, நாமெல்லாம் சாப்பிடக்கூடிய உணவு எதுவும் நம்முடைய சாய்ஸில் கிடையாது. நம்ம சாய்ஸ் இருக்கிற மாதிரி தோணும், அது நம்ம சாய்ஸ் கிடையாது. மசானபோ ஃபுகோகோ சொன்னது. மசானபோ ஃபுகோகோ யார் அப்படின்னா இயற்கை விவசாயத்தின் தந்தையாக கருதப்படுபவர். அவர் விதைக்கிறது அறுக்கிறத மட்டும்தான் செஞ்சார், நிறைய வேலைகள் செய்யலை. அவர் என்ன சொல்கிறாரு, இயற்கை தான் முதல் விவசாயி, இயற்கைக்கு விவசாயம் பண்ண தெரியும், நீ ஏன் இயற்கை செய்கிற வேலையெல்லாம் தோல் தூக்கி போட்டு நடக்கிற? அப்போ நீ இன்னைக்கு நாங்கள்லாம் செஞ்சிட்ருக்க விவசாயத்தை செஞ்சுருக்க நிறைய வேலைகளை இயற்கை கையில் எப்படி ஒப்படைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு 30 ஆண்டு கால பயணத்தில் கண்டுபிடிச்சி கடைசியில் விதைக்கிறது அறுக்கிறதுங்க ஸ்டேஜுக்கு மட்டும் வந்தார். அவர் சொன்ன ரொம்ப முத்தாய்ப்பான ஒரு வார்த்தை என்ன, வாக்கியம் என்னென்னா, agriculture is not about cultivating crops but cultivating human beings. அதை நோக்கி தான் நகரணும். வேளாண்மையை வேறு விதமாக பார்க்கணும். சந்தை தேவை, சந்தையோடு சேர்ந்து நம்ம நகர்வோம். நன்றி.
நம்முடைய நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் வந்து முதல்ல தொடங்கி வச்ச ஆற்காடு அரிசி திருவிழா என்பது நாங்கள் 20,000 விவசாயிகளையும் பொதுமக்களையும் ஒருங்கிணைத்து அந்த பகுதியில் விவசாயிகளுக்கும் இந்த பொதுமக்களுக்கான ஒரு இணைப்பை நாங்கள் ஏற்படுத்தி வரோம். நம்மாழ்வார் ஐயா சொன்னது அதுதாங்க. அதுதான் சித்தர் ஐயா செய்து வர்றார். அவர் பண்ணைக்கு நாங்கள் போயிருக்கிறோம், நேரடியாக போயிருக்கோம். யார் ஒவ்வொரு விவசாயியும் தான் விளைவித்த விளைபொருட்களை தானே விற்க வேண்டும். அதுதான் அவருடைய கொள்கையில் ஒரு சிறந்த. அப்போதான் விவசாயம் என்பது, குறிப்பாக இயற்கை விவசாயம் என்பது முன்னுக்கு வரும்னு சொல்லி ஐயா அடிக்கடி எல்லா மேடையில் சொல்லுவாங்க. அதை நாங்கள் செய்திருக்கிறோம். ஒவ்வொரு விவசாயியும் வியாபாரியாக மாற வேண்டும், அதுதான் எங்கள் கொள்கை. அந்த கொள்கையில் தான் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஆற்காடு அரிசி திருவிழா. ஏன்னா ஆற்காடு வந்து பாலாற்றுங்கிற ஓரத்தில் இருக்கிற ஊருங்க. எப்படி காவேரி அந்த பக்கம் தஞ்சாவூர் சைடோ அதுபோல் எங்கள் பக்கத்தில் பாலாறு, பாலாற்றுங்கிற ஓரில் நெல் விவசாயம் தான் அதிகம். குறிப்பாக ஆற்காடு கிச்சிலி சம்பா அப்படிங்கிற நெல் ரொம்ப ஃபேமஸுங்க. ஜீரக சம்பா நெல் ரொம்ப ஃபேமஸ். அப்போ அந்த ஆற்காடு கிச்சிலி சம்பா அரிசி தான் ஒரு காலத்தில் இந்த சென்னையில் வசித்தவங்க அவ்வளோ பேர் சாப்பிடுவாங்க. அதனால தான் அது எங்கள் ஊருக்கு ஆற்காடு கிச்சிலி சம்பா. அதே போல் சேலம் சைடு போனால் ஆத்தூர், ஆத்தூர் கிச்சிலி சம்பா. ஒரே கிச்சிலி சம்பா தான், ஊர் தான் வேறு. அங்கே விளையத்துனால அது ஆத்தூர், இங்கே விளையத்துனால அது ஆற்காடு. அதனால அது நாங்கள் ஆற்காடு அரிசி திருவிழான்னு வச்சோம். இப்போ என்னென்ன விவசாயத்தில் ஒரு முன்னேற்றம் என்ன ஏற்பட்டுக்குதுன்னா, அவர்களே அவர்கள் விளைவிக்கிற பொருளையோ இந்த இயற்கை விவசாயிகள்கிட்ட வாங்குகிற பொருளையோ மதிப்பு கூட்டி இப்போ அவங்களே விற்பனை செய்கிறாங்க. அந்த கடைங்க தான் இப்போ எங்கள் ஆற்காடு அரிசி திருவிழா அந்த கடைங்க தான் முக்கால் கடைங்க இங்கே வந்திருக்கு. அவங்களையெல்லாம் நாங்கள் அறிமுகப்படுத்துறது தான் எங்கள் வேலை. இப்போ ரொம்ப இயற்கை விவசாயம் என்பது மிகப்பெரிய மாற்றத்துக்கு உள்ளாயிருக்குதுங்க. காரணம் என்னன்னா, எல்லா விவசாயியும் விஞ்ஞானியாக மாறி இருக்காங்க. நிறைய இடத்துல இந்த பொருள் இது எதுக்கு போடலாம். இப்போல்லாம் வந்து அடி உரம் என்பது நிலத்திலேருந்து வாங்கி வந்து போகிறது குறைஞ்சிடுச்சு. அவர்களே அவர்கள் தோட்டத்தில் உரங்களை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் பூச்சிக்கொல்லியே கிடையாதுங்க. அது பூச்சி வெரைட்டி தான் சொன்னோம். பூச்சியை கொல்லக்கூடவே கொல்லக்கூடாது, இயற்கையை நம்ம என்றைக்குமே அழிக்கக்கூடாது. அதான் நம்மாழ்வார் பாலிசி. ஒரு சாதாரண ஒரு நாட்டு பசுமாடை வச்சு பாலேக்கர் ஐயா சொன்ன மாதிரி 10 ஏக்கர் விவசாயம் பண்ணலாம் ஒரே ஒரு நாட்டு பசுமாடில். அந்த மாதிரி நாட்டு மாட்டினுடைய கோமியம், சாணம், பால், தயிர் இதெல்லாம் வச்சு பஞ்சகாவியா தயார் பண்ணி அடிக்கிறோம். ஒரு சாதாரணமாக அங்கே கிடைக்கிற தழைகள்லாம் ஒன்று சேர்த்து நாட்டு மாட்டு கோமியத்தில் ஊற வச்சு அடித்தா போதுங்க, பூச்சி வெரைட்டி, மிக அற்புதமான பூச்சி வெரைட்டி. எங்கள் நிலத்துலலாம் நான் எதுவுமே பண்ணுறதில்லை.
இயற்கை விவசாயம்னா என்னன்னு நினச்சிக்கிறாங்கன்னா அதுக்கு ஏதோ நிறைய செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இயற்கை விவசாயமே கிடையாது. நாங்கள் அதை அலோவ் பண்ணுறதும் கிடையாது. எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. இயற்கையாக அது வேலையை அது தானாக செய்யும். பருவத்தில் என்ன பயிர் வைக்கணும்னு உங்களுக்கு தெரியணும். முக்கியமாக அதை உழணும், விதைக்கணும், அறுவடை பண்ணணும். அதான் இயற்கை விவசாயம். வேளாண்மைன்றது அதுதான். அதை விட்டுட்டு இப்போ இயற்கையே உரங்கள் தயாரிக்கிறோம், அது தயாரிக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய மறுபடியும் அது ஒரு வியாபாரமாக கொண்டு வராங்க. இதை எங்களால் ஏற்றுக்க முடியல. நீங்கள் நம்ம மக்கள் விழிப்புணர்வு அடைந்து மறுபடியும் இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்து எங்களுடைய கொள்கையான உழவனே உலகில் முதன்மையானவன், ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம் என்கின்ற நம்மாழ்வாரின் கொள்கைப்படி எல்லாரும் விவசாயத்துக்கு வரணும், சிறப்பாக செய்யணும். இளைஞர்கள், அதுவும் மாணவர்களுக்கு என்னென்னா 140 கோடி மக்களுக்கு எத்தனை ஃபேக்ட்ரி வச்சாலும் வேலை கொடுக்க முடியாது. நம்ம நாடு இயற்கை விவசாய நாடு. இயற்கை விவசாயம் உங்களை அவ்வளோ பேருக்கும் வேலை இருக்குது. படிச்சுட்டு வரணும், நீங்கள் வெறும் இது மட்டும்தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேளாண்மையை படிச்சுட்டு வந்துன்னா அவ்வளோ பேருக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, உலக நாடு பூரா நீங்கள் ஏற்றுமதி பண்ணலாம். அந்த வாய்ப்பு நமக்கு தான் இருக்குது. காரணம், எல்லா விதமான தட்பவெட்ப சூழ்நிலைகளும் நிறைந்த ஒரே நாடு இந்தியா தான் உலகத்தில். அதனால் நீங்கள் எல்லாரும் நல்லா வளமாக நலமாக வாழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.